வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பீர்க்கங்காய் தோல் வச்சு துவையல் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். நிறைய பேர் பீர்க்கங்காய் வந்து தோலை சீவிட்டு காயை மட்டும் பயன்படுத்துவாங்க, தோலை வந்து குப்பையில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யாமங்க இந்த மாதிரி நீங்கள் துவையல் செய்து சாப்பிடும்போது உடம்புக்கு சத்துக்கு சத்து மாச்சுங்க, சுவையான துவையல் சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும். இந்த peerkangai thol thuvaiyal செய்ததுங்க இட்லி, தோசை, பணியாரம், சூடான சாதத்து கூட கொஞ்சமாக துவையல் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லாட்டினா நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வயிற்று புண்ணெல்லாம் சரி செய்யும். இப்போ ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்துருக்குங்க. இப்போ துவையல் செய்யறதுக்கு மேல் தோலை மெல்லமாக சீவி எடுத்துக்கலாங்க. காய் வந்து நம்ம சாம்பார் கூட்டு செய்ய பயன்படுத்திக்கலாம். பீர்க்கங்காயினுடைய தோலின் நன்மைகள் நம்ம பார்த்தோம்னாங்க, கண் பார்வை தெளிச்சத்துக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு, உடல் சூட்டை தணிக்க, தோல் சம்பந்தமான அலர்ஜி பிரச்சனையை சரி செய்யறதுக்கு, நார்ச்சத்து நிறைஞ்சது, வயிற்றுப்புண் சரி செய்ய, உடல் எடையை குறைக்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பீர்க்கங்காய் தோல் வந்து ஒரு கைப்பிடி வர அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேங்க. சூடாகட்டும் எண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது லேசாக செவந்து வரட்டுங்க. இப்போ லேசாக செவந்து வந்த உடனே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே அஞ்சு பூண்டு பல். இது இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் வருங்க இந்த சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாங்க. காரத்துக்கு அஞ்சாறு வரமிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பீர்க்கங்காய் தோல் எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாங்க. இப்போ பீர்க்கங்காய் தோல் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி விருப்பப்படாதவங்க ஒரு நாட்டு தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளியாக சேர்த்து வதக்கி விட்டுட்டும் கூட அரைச்சிக்கலாங்க. நான் இன்னைக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாம். இப்போ வதக்கி விட்டது சூடாரிச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட விருப்பப்பட்டால் ஒரு சில் தேங்காய் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. விருப்பம் இல்லைன்னா தேங்காய் சேர்க்காமலையும் கூட அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். துவையலுங்கிறங்காட்டிக்குங்க நான் திக்காக அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் இலக்கமாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய்யை உருக்கிக்கிறேன். இந்த peerkangai thol thuvaiyal செய்ததுங்க இட்லி, தோசை, பணியாரம், சூடான சாதத்து கூட கொஞ்சமாக துவையல் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லாட்டினா நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வயிற்று புண்ணெல்லாம் சரி செய்யும். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச peerkangai thol thuvaiyal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.